Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியிருக்கும் முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு இரண்டு புதிய அறிவிப்பு அரசு சார்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் உரிமைத்தொகை பெறுவதற்கு புதிய குடும்ப அட்டைகள் கேட்டு பலரும் விண்ணப்பித்துள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அமைச்சர், குறைந்த விலையில் மளிகைப் பொருட்களை மத்திய அரசு வழங்குவது வழக்கமான ஒன்றே. இதுபோன்ற சூழ்நிலையில் உணவுத்துறை மூலமாக அதை கொள்முதல் செய்யப்பட்டு கூட்டுறவுத்துறைக்கு வழங்கப்படும். கலைஞர் உரிமைத்தொகை பெறுவதற்கு புதிய குடும்ப அட்டைகளும் பலரும் விண்ணப்பித்துள்ளனர். எனவே குறிப்பிட்ட காலத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த சேவையை உரிய ஆய்வுகளை மேற்கொண்ட பிறகு புதிய குடும்ப அட்டைகள் வழங்கும் பணி தொடங்கும் என அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் அரிசி விலை உயர்ந்து கொண்டே செல்கிறது. அதாவது இந்த ஒரு வருடத்தில் மட்டும் 15% அதிகரித்து விட்டது. இதனால் ஏழை எளிய மக்கள் அதிக விலை கொடுத்து அரிசி வாங்க சிரமப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு அரிசி விலையை கட்டுப்படுத்துவதற்காக மலிவு விலையில் அரிசி விற்பனை செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு பாரத் அரிசி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பாரத் கோதுமை போலவே இந்த பாரத் அரிசியும் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. 5 கிலோ மற்றும் 10 கிலோ பாக்கெட்டுகளில் பாரத் அரிசி கிடைக்கும். 1 கிலோ 29 என்ற விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பாரத் ஆட்டோ என்ற பெயரில் கோதுமை விற்பனை தொடங்கிய பிறகு கோதுமை விலை குறைந்துவிட்டது. அதே மாதிரி அரிசி விலையும் குறைவுக்கு வழிவகுக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியதை அடுத்து நாளை தமிழகத்துக்கு முதல் கட்டமாக 22,000 டன் அரிசி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை விற்க தேசிய வேளாண் கூட்டுறவு இணையம் உள்ளிட்ட 3 நிறுவனங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.